நீங்களே பாருங்க, நம்ம பொய் சொல்லலை. இப்போ டைம் வந்து என்ன தெரியுங்களாங்க, மாலை நாலரை மணி நேரங்க.
நாலரை.
இப்போ இன்னைக்கு தேதி வந்து பதினாலு, பதினாலாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மாலை நேரம், ஆ நாலரை மணி நேரம். பாருங்க எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க. சூரியனை பாருங்க, வெளிச்சத்தை பாருங்க, அதோ பாருங்க அந்த பனை மரம் தென்னை மரம் எல்லாத்தையும் பாருங்க. ஆனால் இந்த மீடியாக்காரங்களை தயவு செஞ்சு ப்ளீஸ் இந்த மாதிரி மக்களை பீதி அடைய வச்சு அப்படி காசு சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க நீங்க சொல்லுங்க மீடியாக்காரங்களே? உங்களுக்கு தான் கேட்குறேன். பாவங்க மக்கள், அவன் அவன் பாவம் ஆயிரத்தி எட்டு கஷ்டங்கள், மனத்துயரம், வீட்டில் கஷ்டம், வாடகை கொடுக்க முடியல, கரண்ட் பில்லு கட்ட முடியல, ஸ்கூல் லீவ் விட்டுட்டான், பிள்ளைங்க கதினா என்ன இருக்கிற வெளியில போய் மெட்ராஸ் மூழ்கி போச்சு, தண்ணியில் மிதக்குதுன்னு அவனுக்கு பீதியை உண்டாக்குனா ராத்திரி சோறு கூட சாப்பிட மாட்டாங்க, தூக்கம் கூட வராதுங்க, பயத்திலே பயத்திலே வந்து இறந்து போயிடுவாங்க.
தல நீ இந்த சைடு எடு.
ப்ளீஸ் அந்த மாதிரி செய்யாதீங்க மக்கள். ஆ
தல நீ இந்த சைடு எடு, தண்ணி அவ்வளவுதான்.
ஆ ஸோ மக்கள் ப்ளீஸ் தயவு செஞ்சு பயப்படாதீங்க.
வழிச்சு இங்க வரைக்கும் நான் நின்றுக்கலாம் தான்.
ஆ இதோ பாருங்க, இந்த மா மணி பாருங்க எவ்வளோ அழகாக எடுத்து எடுக்கிறான் பாருங்க மணி. அவங்களுக்கு நல்லா எடுத்து காட்டுறேன். அந்த வீடியோ ஃபுல்லாக நீ எடுக்கிறதுல வச்சு அவங்க பயம் எல்லாம் போயிடணும். இதோ பாருங்க, சும்மா அது தண்ணியெல்லாம் ஓடுங்க.
இது எவ்வளவு
இந்த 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 ரோட்டில் பார்த்தீங்களாங்க, அந்த செம்பரம்பாக்கம் ஏரி நம்ம அங்கே பார்த்தோம்ல, அதை பார்த்தீங்களா செம்பரம்பாக்கம்னு போர்ட்லேயே இருக்கு பாருங்க. அதோ அங்கே திறந்து விட்டாங்க இல்லைங்க, அந்த வாட்டர் அப்படியே வந்து ஆற்று வழியா அடையாருக்கு போக போகுதுங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, ஊருக்குள்ளெல்லாம் இது போகல. இதோ அதை பார்த்தீங்களா ஆறு, அந்த வந்து அப்படியே வந்து என்ன பண்ணிடும், அடையாறில் போய் சேர்ந்துடும். பார்த்தீங்களா? பாருங்க இந்த கடை பாருங்க, கடை வாசல்லாம் பாருங்க, நல்லா தானே இருக்குது பாருங்க. கடை வாசல்லாம் பாருங்க, தண்ணி உள்ளே போயிடுச்சு பாருங்க. அந்த மோட்டர் சைக்கிள்லாம் அங்கே தான் நிற்குது பாருங்க. அந்த ஒட்டின மாதிரி தான் அந்த ஆறு. ஸோ ஆற்று ஓரமாக எங்கேயாவது சில இடத்துல உடஞ்சி கிடக்கிற வழியாக உடஞ்சிருக்கும் தானே, ஏதோ ஒரு இடத்துல கேப் இருக்கும்ல, அந்த மாதிரி கேப்பில் தான் இந்த வாட்டரானது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரோட்டில் வந்து விழுந்து கிடக்கு. மற்றபடி இந்த பயப்படுறதுக்கோ ஆச்சரியப்படுறதுக்கோ நைட்டு தூங்காம இருக்கிறதுக்கோ பீதி அடையிறதுக்கோ இது ஒரு ஆமா, எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. ஆறு போகுது, அது பாருங்க குட்டி யானை போகுது, பாருங்க முன்னால பாருங்க மக்கள் பாருங்க, நல்லா போயிட்டு தானேங்க இருக்காங்க பாருங்க. அதான் இதுல மட்டும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதுதாங்க அந்த ஆறு. நம்ம அங்கே காட்டணும் பார்த்தீங்களா, அதோ திறந்து விட்டாங்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க திறந்து விட்டாங்க. அதோ ஈச்ச மரம்லாம் இருக்கா, அது ஈச்ச மரம் அங்கே தாங்க அந்த இது இருக்குது. கண் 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 சொல்றாங்கல்ல, அது கண்ணு தானேப்பா. அதான் அது திறந்து விட்டுட்டாங்க. அது வழியாக அந்த தண்ணி வருது அப்படியே. இது என்னது அப்படியே கரெக்டா மக்கள்லாம் இருக்காங்களா ஒன்றா இந்த எல்லாரும் பார்க்குறாங்களா, அதை பார்த்தீங்களா தெரியுதா? இது வழியா அடையாறு போகுது, அவ்வளோதான். அடையாறு போகுது பாருங்க.
மாதா காலேஜ் தெரியுதா? ஆ, மாதா காலேஜை ஒட்டி தான் அந்த ஆறு இருக்கு. இந்த பாருங்க, இதை விட தெளிவாக எவனும் வீடியோ எடுத்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்க மாட்டேன். ஜான்பாஸ்கோ மட்டும்தான் அந்த மாதிரி ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக அறுவையாக இருந்தால் கூட ஆ நான் இருந்தாலும் இவ்வளோ பிளேடு போடுறான் அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட மனசாட்சி நாங்கள் மாதா காலேஜ். ஆமாம், இந்த மாலா மாதா காலேஜ் எல்லா காலேஜ் படமே இது. அது நிறைய மொழி படங்கள். ஆமாம், நிறைய, வெறும் தமிழ் மொழின்னு சொல்ல முடியாது. ஆமாம், இங்கே பார்த்தீங்களா கூட்டத்து. ஆமாம், சிறு வயசுல நானும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அங்கெல்லாம் வந்திருக்கேன். வந்து நான் வந்து நடிச்சிருக்கேன். கும்பலில் கோவிந்தா, ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா கும்பலில் கோவிந்தா அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். அது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, சீனியர் ஆர்டிஸ்ட்டு சும்மா வந்து அப்படியே நம்ம சந்திரனில் போய் மயிரை பிடுங்க போகிறான்னா நினைக்காதீங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா சாயங்காலம் நூறுரூவா கொடுப்பாங்க. சில நேரத்தில் சோறு கூட போட மாட்டான், அப்படியே ஓடி ஓட்டி விடுவான். ஆமாம், இவங்கெல்லாம் வந்துட்டான் நடிக்கிறதுக்குன்னு கூப்பிட்டு விடுவாங்க. தான் சினிமா. சரி, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? Thank you. ஆ, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். Thank you. நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஆ, இந்த ஊர் பேர் வந்து செம்பரம்பாக்கம். ஓகேப்பா, அவ்வளோப்பா, என் வேலை முடிஞ்சிச்சுப்பா. நீ என்ன பண்ணாலும் அது உன் ஊர் நீ எல்லாமே உன் வழி, தனி வழி. எப்பா நீ எடுத்துன்னு வாப்பா. நீ நீ எடுக்கிறது வந்து ஃபுல்லாமே லெஃப்ட் சைடு புரியுதா? நீ லெஃப்ட் சைடு அந்தெல்லாம் வரும். அந்த கோயில் கீழெல்லாம் மாட்டிக்கும். நான் ஏரி வாசம் தானே வந்தேன். அது கூட அந்த டிவியில் பார்த்துட்டு இருந்தேன். நீ கூப்பிட்டு போகிறது மாதிரி டிவியில் பார்த்துட்டு இருந்தேன். எம்பரமாகம் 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 பூண்டி பூண்டி பூண்டின்னு ஏலம் விட்டுருந்தானுங்க. அந்த நேரம் பார்த்து சந்துரு வருது. சந்துரு கேட்டேன், சந்துரு நீ கூப்பிட்டு போறியான்னு. சந்துரு சரி ஓகே அப்படின்னு பிளான் எப்படி போகிறது வழி தெரியாது. நம்ம பஸ்ஸில் போகிறதா எப்படி போகிறது யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். நல்ல வேலை நீயும் எனக்கு வந்து ஆன்லைன் ஆ கரெக்ட், நீ பண்ண நீ பண்ண பண்ண உடனே எனக்கு வந்து பரவாயில்ல, நம்ம டைம் நல்லா இருக்கு.
நான் பண்ணேன் டோப்பி.
ஓகே, இந்த அவன் எடுத்துன்னு தான் வரான் எல்லாத்தையும்.
இந்த ஒரு தண்ணி பாரு.
அவன் எல்லாத்தையும் எடுக்கணும் நல்லா வீடு வீடு கடைசி வரைக்கும் அந்த லாஸ்ட்டில்.
இங்கெல்லாம் தண்ணி வேணும் உங்களுக்கு.
ஆமாம், இல்லை இல்லை, அது நமக்கு எதுக்கு எது அது பேர் என்னது? நான் அடிக்கடி சொல்லுவேனே ஒன்று, என்னமோ சொல்லுவேனேம்மா, வாட்சிங் ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ்.
என்ன போக முடியலையா?
ஏன் போக முடியாது? அது சிக்னல் கிக்னல் தான் இருக்கும். இல்லை டயர் ஏதாவது பஞ்சராக இருக்கும்.
என்ன தல, அன்னைக்கு அந்த இடத்துல தண்ணி அதிகமாச்சு, எல்லாம் திருப்பி விட்டாங்களே, அந்த மாதிரி ஏதாவது இருக்க போதான்னு பார்த்தேன்.
ஆ ஆமாம், அங்கே போ. ஆ, அதை மாதிரி போர்டு போட்டிருக்கான், போகக்கூடாது.
போர்டு இல்ல, வண்டி ஆக்சிடென்ட்.
ஆ நான் பைக்கு போகிறாங்க.
ஐயோ மணி, அந்த பக்கம் நல்லா இருக்குது மணி. வாட்டர், மரங்கள், செடிகள், வீடுகள், ஆ அந்த அதுக்கப்புறம் மரங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வானம். அங்கே ஏதோ ஒரு கோயில் ஒன்று இருக்குது மணி.
அதான் அதான் தல குன்றத்தூர் முருகர் கோயில்.
ஏதோ இருக்கு அதுவா?
ஆமா, அதான் ஃபேமஸான குன்றத்தூர் முருகர் கோயில்.
ஆ ஆ அதை கொஞ்சம் நல்லா காட்டு மணி மக்களுக்கு. பாருங்க வியூவர்ஸ் பார்த்தீங்களா, அதுதாங்க குன்றத்தூர் கோயில். அது அந்தாண்ட பக்கம் ஒரு வழி இருக்கும் போல இருக்கு. நம்ம அந்த வழியாக வரல. நம்ம இப்படி நாங்கள் தாம்பரம் தானே, அதனால நாங்கள் இப்படி எங்களுக்கு சௌரியமான இது இந்த சர்வீஸ் ரோடு தான். அப்போ இது பேக்ரவுண்டா ஃப்ரண்ட்டாமா?
இது வந்து பேக் பின்பக்கம்.
பேக்குங்க. இது வந்து பின்பக்கங்க. இது முன் பக்கம் அந்த பக்கம் இருக்கு. நாங்கள் அந்த பக்கம் வரல, பார்த்துங்க. பட் அதுதான் குன்றத்தூர் கோயில். அதுதான். ஆ மழை பாருங்க, தென்னை மரம்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. வா, செம்மையாக இருக்குங்க. இயற்கையை வந்து நல்லா ரசிக்க கற்றுக்கிட்டேன். மனசு நல்லா லேசாயிடும். கஷ்டம் துன்பம் எல்லாருக்கும் இருக்கும். உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கான், எட்நூறு கோடி பாருங்க.
பாருங்க தண்ணி.
வாட்டர், அந்த வாட்டர் தானே இது.
ஆமா ஆமா ஆமா, அந்த
அந்த வாட்டர் தாங்க அந்த செம்பரம்பாக்கம் நீங்கள் பார்த்து பார்த்தீங்களா? அது அங்கே எங்கே எங்கேயாவது உடச்சிட்டு இருக்கும்ல. ஆமாம், அது நேராக அந்த அடையாறு வழியாக அடையாறு ஆற்றுல தான் போகணும். அங்கே எங்கே ஏதாவது உடப்பு இருக்கும். அதான் நம்ம கவர்மெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியல. அது எங்கேயாவது அந்த ஓட்டை உடச்சிக்கல, அந்த சந்தில் பொந்தில் எலி மாதிரி பூந்து வந்து இருக்குது. வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், பாருங்க மக்கள்லாம் பார்க்குறாங்க பாருங்க. ஆ அதான் அந்த செம்பரம்பாக்கம் தான். ஆனால் இது ஊருக்குள்ளே போயிடுச்சு போல இருக்குதுமா.
ஆமா, ஊருல.
பாருங்க, ஊருக்குள்ளே போயிடுச்சுங்க. இது குன்றத்தூர் ஊரே போயிடுச்சுங்க. செம்பரம்பாக்கம் ஏரி அது ஒச்சிக்கிச்சுங்களா? அது பாருங்க.